டெட் தேர்வு குறித்து முதலமைச்சர் ஆலோசனை மேற்கொண்டு வருவதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, ஆசிரியர் தகுதி தேர்வு குறித்தாக முதலமைச்சர் ஆலோசனை மேற்கொண்டு வருவதை நாம் அண்மை செய்தியாக பார்க்க முடிகிறது. இது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
சென்னை அண்ணா அறிவாலயத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஒன் டு ஒன் சந்திப்பு நடத்தி வரக்கூடிய நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தற்பொழுது டெட் தேர்வு தொடர்பாக ஆலோசனை நடத்தி வருவதாக முதலமைச்சர் தலைமையில் ஆலோசனை என்பது நடத்தப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் தலைமையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டுக்கு முன்பாக பணி நியமனம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஆசிரியர்கள் பணிபுரியும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் கட்டாயம் ஆசிரியர் தகுதி தேர்வு எழுதி தேர்ச்சி பெற வேண்டும் என்று உச்சநீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து தமிழ்நாடு அரசு ஏற்கனவே சீராய்வு மனு என்பது தாக்கல் செய்யப்பட்டது குறித்தும் ஆசிரியர்களுக்கிடையே ஏற்பட்டிருக்கக்கூடிய அச்ச உணர்வுகளை போக்கும் வகையிலும் நேற்று தனது தலைமையில் பல்வேறு ஆசிரியர்கள் சங்க நிர்வாகிகளுடன் கலந்தாய்வு கூட்டம் என்பது நடத்தப்பட்டதாக அன்பில் மகேஷ் தெரிவித்திருந்தார். அதன்படி அந்த ஆசிரியர் கூட்டத்தில் பெறப்பட்டிருக்கக்கூடிய கோரிக்கைகளை ஏற்று தற்பொழுது முதலமைச்சரிடம் கொடுத்து இந்த ஆசிரியர் ஆலோசனை கூட்டம் என்பது தற்பொழுது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக ஆசிரியர் சங்க நிர்வாகிகள் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்களை முதலமைச்சரிடம் தெரிவித்து எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள், அதே போல ஆசிரியர்களுக்கு இருக்கக்கூடிய அச்ச உணர்வுகளை போக்க தமிழ்நாடு அரசின் சார்பில் என்ன மாதிரியான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட இருக்கிறார்கள் என்பது தொடர்பாக ஆலோசனை என்பது நடத்தப்பட்டது. அதே போல ஆசிரியர்களின் நலன் கருதியும் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் திமுக சார்பில் தொடர்ச்சியாகவே ஆசிரியர்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை செய்து வருவதாகவும் முதலமைச்சர் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. எந்த சூழ்நிலையிலும் ஆசிரியர்களை கைவிடாது என்றும் உறுதியளித்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த சந்திப்பின் பொழுது குறிப்பாக வழக்கறிஞர் வில்சன் மற்றும் அமைச்சர் அன்பில் மகேஷ் ஆகியோர் உடனிருந்திருக்கிறார்கள். ஆசிரியர்களுக்கான அந்த அச்ச உணர்வை போக்குவதற்காக தமிழ்நாடு அரசின் சார்பில் எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து முதலமைச்சர் தலைமையில் ஆலோசனை என்பது நடத்தப்பட்டதாக கூறப்படுகிறது.
தகவலுக்கு நன்றி செலினா.